உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத் துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத் துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத் துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே.
உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே.
உம்பர் தரு தேனுமணி கசிவாகி ஒண்கடலில் தேனமுத துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி ஒண்கடலில் தேனமுத துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி ஒண்கடலில் தேனமுத துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி ஒண்கடலில் தேனமுத துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உண்கடலில் தேன் அமுதத்துணர்வூறி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்தனுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பிதனக்காக வனத் அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே.